வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சில நேரங்களில் சிறப்பு ரயில்கள் ரத்து செய்யப்படும். எதுக்காக அப்படின்னா, அந்த சிறப்பு ரயில்கள், சிறப்பு கட்டண சிறப்பு ரயில்கள் எல்லாமே ரெகுலராக அந்த ரூட்டில் ஓடக்கூடிய ரயில்களாக இருக்காது. வேறு ஏதாவது ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி அந்த சிறப்பு ரயில்களை இயக்குவாங்க. அப்படித்தான் திருநெல்வேலியில இருந்து சென்னை எழும்பூருக்கு ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சிறப்பு ரயில் மற்றொரு ரயிலின் பெட்டியை பயன்படுத்தி இயக்கப்படுவதனால அந்த ரயில் வந்து சேர தாமதமாகும் பட்சத்தில் சில நேரங்களில் அந்த ரயிலானது ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படி தெற்கு ரயில்வேயானது ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு சிறப்பு ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சிறப்பு ரயில் என்ன அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து சென்னை வரைக்குமே செல்லக்கூடிய சிறப்பு ரயில். அதுவும் இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கு கிளம்ப வேண்டிய சிறப்பு ரயில். ஏங்க இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது, இப்போ போய் அதை சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம போடக்கூடிய வீடியோ பெரும்பாலும் அன்ரிசர்வில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு பயனடையணும் அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டும்தான். சரி, என்னதான் முடிஞ்சு போச்சே அப்படின்னு இதை சொல்லாமல் விட்டோம் அப்படின்னாலும் இன்னைக்கு ஓகே, ஆனால் நாளைக்கு சென்னையிலிருந்து கிளம்புற ட்ரெயினும் ரத்து அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பர், அந்த ரயிலில் நான்கு அன்ரிசர்வ் பெட்டிகள் இருக்கிறது. திருநெல்வேலியில் இருந்து ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது விருதுநகர், காரைக்குடி, அருப்புக்கோட்டை வழியாக முத்துப்பேட்டை சென்று அங்கே இருந்து திருவாரூர் வழியாக கடலூர் துறைமுகம், விழுப்புரம், விழுப்புரத்தில் இருந்து தாம்பரத்தை தாண்டி சென்னை எக்மோருக்கு மறுநாள் காலை எட்டு முப்பது மணிக்கு சென்று சேர்கிறது. இந்த ரயில் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இந்த ரயில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதனால ரிட்டன் அங்கிருந்து கிளம்பணும் இல்லையா? ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது அறுபத்தி ஒம்பது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அங்கே இருந்து மூணு மணிக்கு சென்னை எக்மோரில் இருந்து கிளம்பி முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து இந்த ரயிலானது மறுநாள் காலை ஏழு பத்து மணிக்கு திருநெல்வேலி வந்தடையும். இந்த ரயில் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த ரயிலுக்கான ரேக்குகள், பெட்டிகள் வந்து சேராத காரணத்தினால இந்த ரயில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அன்ரிசர்வில் இந்த ட்ரெயினில் நம்ம பயணிக்கணும் இன்னைக்கு அப்படின்னு நினச்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலானது இன்னைக்கு இருக்காது அப்படிங்கிறத பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு அவசர அறிவிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி நாளைக்கு சென்னையில் இருந்து கிளம்ப வேண்டிய மூணு மணிக்கு கிளம்ப வேண்டிய இந்த ரயில் ரத்து அப்படிங்கிறதுனால மூணு மணிக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம பட்டுக்கோட்டை இந்த மாதிரியான பகுதிகளுக்கு சென்று விடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான மாற்று ஏற்பாடுகளையும் நம்ம செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள், ரயில்வே இன்ஃபர்மேஷன்கள் எல்லாம் உங்களுக்காக நம்ம சேனலில் காத்திருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த தகவல்கள் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.